Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக இரண்டு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து முத்துநாயம்பட்டி போகிற வழியில் பாகல்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டரில் இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடிங்க. ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடி அந்த அளவில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டா போதும், அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் பாகல்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் முக்கால் கிலோமீட்டரில் இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாகல்பட்டி டு இரும்பால போகிற மெயின் ரோட்டில் இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடிங்க. ஒவ்வொரு பிளாட்டும் வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துறவங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிட்டு அப்பப்போவே இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள். மூணு மாதத்துக்கு மேலே போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இந்த ஒரு வீட்டு மனையை பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல நம்பரை கொடுத்துருக்கேன். அவரோட நம்பருக்கு கால் பண்ணிட்டா போதும், அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற ரோட்டில் பாகல்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக முக்கால் கிலோமீட்டரில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.